நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அரசு மருத்துவமனையில் ஐம்பத்தைந்து கோடி மதிப்பில் புதிய கட்டிட அடிக்கல் நாட்டு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். அவர் பேசுகையில் ஐம்பது கோடி ரூபாய் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. முப்பது கோடி மதிப்பீட்டில் அரசு மருத்துவமனையில் துவக்கி வைத்து உள்ளோம். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமமும் நகரம் போல முன்னேறி வருகிறது. சமீபத்தில் இருபத்தைந்து லட்சம் குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் பயன்படுகின்றனர். உங்களுடன் ஸ்டாலின் பத்தாயிரம் முகாமில் எட்டாயிரம் முகாம்கள் முடிந்துள்ளன. விடுபட்ட பெண்களுக்கு மகளிருக்கு உரிமைத் தொகை நிச்சயம் கிடைக்கும் என்ற வாக்குறுதியை முதலமைச்சர் கொடுத்துள்ளார். ஐந்தாயிரம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு முப்பத்தி நான்காயிரம் கோடி வழங்கப்பட உள்ளது. ஒவ்வொரு மகளிர் சுய உதவி குழு சகோதரிக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளது. பட்டா கேட்டு அரசு அலுவலகங்கள் சென்ற காலம் உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து பட்டா வழங்கினோம். மாநில உரிமைகளை காக்கும் அரசாகவும் சமூக நீதி அரசாகவும் இந்த அரசு உள்ளது. திண்டுக்கலுக்கு பூட்டுதான் பிரபலம். பூட்டு எப்படி வீட்டுக்கு பாதுகாப்போ அதுபோல திமுக அரசு இந்த ஸ்டேட்டுக்கும் நாட்டுக்கும் பாதுகாப்பு என பேசினார்.